வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. சந்திரன் ராசியில் இருந்து 12ஆம் வீட்டில் ராகு அமைவதால் நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்தால் அதன் பலனை பற்றி யோசித்து மன அமைதியின்மை ஏற்படலாம். இதனால் குடும்பத்தில் குழப்பமான சூழல் ஏற்படும். வாகனம் ஓட்டுபவர்கள் இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் தொலைபேசியில் பேசுதல், வேகமாக ஓட்டுதல் போன்ற போக்குவரத்து விதிகளை மீறலாம். அதற்காக அதிக அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். நிதி இழப்பை ஏற்படுத்துவதைத் தவிர உங்கள் நேரத்தையும் வீணடிக்க வேண்டியிருக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எடுக்கும் எந்த முக்கிய முடிவுகளிலும் உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் தனிமையாக உணருவீர்கள். மேலும் அவர்களிடமிருந்து விலகிச் செல்ல நீங்கள் நினைக்கலாம். உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் அறுவடை செய்ய விரும்பினால் உங்கள் மனதை நேர்மறையாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரங்கள் உங்கள் தொழிலுக்கு வழக்கத்தை விட முக்கியமானதாக இருக்கும். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த ராசி மாணவர்கள் தங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்ற இந்த வாரம் தங்கள் படிப்பைத் தவிர தங்கள் நேரத்தை செலவிடலாம். இருப்பினும் அதன் எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் உணரும் நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் பார்வையில் நேர்மறையை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் சொந்த முயற்சியால் உங்களைச் சுற்றியுள்ள மூடுபனியை அகற்ற வேண்டும். ஏனெனில் இந்த தூசியே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலிருந்து வெளியே வந்து ஏதாவது நல்லது செய்ய வேண்டிய நேரம் இது. வியாழன் சந்திரன் 12வது வீட்டில் அமைவதால் இந்த வாரம் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதன் மூலம் தேவையில்லாமல் செலவு செய்யலாம். அத்தகைய சூழ்நிலையில் எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்த வேண்டும். இந்த வாரம் உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். ஆனால் சில சிறிய விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வீட்டில் அமைதியை கெடுக்கும்.
அதன் காரணமாக அவர்கள் மீது உங்கள் மனதில் தவறான உணர்வுகள் எழும் வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் ராகு சந்திரன் 11ஆம் வீட்டில் அமைவதால் உங்கள் வருமானத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் கடின உழைப்பு பணியிடத்தில் நிச்சயம் பலன் தரும். அதனால் நீங்கள் உண்மையிலேயே தகுதியான அனைத்து நல்ல முடிவுகளையும் பெற முடியும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஆணவத்தின் காரணமாக எந்த வேலையையும் முழுமையடையாமல் விடாதீர்கள். இல்லையெனில் அது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாரம் அனைத்து மாணவர்களும் தங்கள் கவனத்தை அதிகரிக்க தியானம் மற்றும் யோகாவின் உதவியை எடுத்துக்கொள்ளுமாறு குறிப்பாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தால் அவர்கள் எப்போதும் அவசரமாக செயல்படாமல் அமைதியாக இருக்க முயற்சிக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் ராகு அமைவதால் இனிப்பான உணவுகளை உண்ண வேண்டும் என்ற ஆசை உங்கள் மனதில் எழலாம். அதை நீங்கள் நிறைவு செய்வதையும் காணலாம். ஆனால் இந்த நேரத்தில் உங்களின் இந்த ஆசை உங்களுக்கு நீரிழிவு அல்லது எடை அதிகரிப்பு போன்ற நீண்ட கால பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலத்தில் லாபம் ஈட்டுவதற்காக ஒப்பந்தம் செய்த தொழிலதிபர்கள் இந்த வாரம் பெரிய சுப ராசியை பெறலாம். உங்கள் ஒப்பந்தம் வெற்றியடையும் சாத்தியம் இருப்பதால் விரைவில் உங்களுக்கு பணம் அல்லது லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலர் உங்களுடன் நேரடியாக பேசுவதைக் காண முடியாது. இதற்குக் காரணம் நீங்கள் உங்களை உயர்ந்தவராக கருதுவதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதும் உங்களையே மேலே நிறுத்தாமல் மற்றவர்களின் எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்களின் அடிப்படையில் நல்ல பலன்களை தரும். ஏனெனில் இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இது தவிர இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு சில பயணங்களால் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களுக்குப் பிறகு இந்த வாரம் கல்வித்துறையில் விரும்பிய பலன்களை பெறலாம். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களிடமிருந்து கூடுதல் கடின உழைப்பு தேவைப்படலாம். ஆனால் வார இறுதியில் நீங்கள் பல நல்ல மற்றும் சாதகமான முடிவுகளை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். எனவே எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகி நல்ல நேரங்களுக்காக காத்திருங்கள். உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை.
இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் தவிர பெரிய நோய்கள் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இருப்பினும் ஏதேனும் பருவகால நோய் ஏற்பட்டால் வீட்டிலேயே சிகிச்சையளிக்க வேண்டாம் என்றும் மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்துகளை உட்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் திடீரென்று உங்களுக்கு புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் கிடைக்கும். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். இது உங்கள் மனதில் நேர்மறையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வீட்டிற்குச் செல்லும் போது குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுக்காக ஒரு பரிசை எடுக்கவும் திட்டமிடலாம். சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் குடும்பத்தில் ஒருவித நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். அதற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் அதிகப்படியான வீட்டு வேலைகளால் உங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போவீர்கள். இந்த வார தொடக்கத்தில் உங்கள் மேலதிகாரிகளால் கண்டிக்கப்பட்ட முந்தைய முழுமையடையாத பணிகளை நீங்கள் முடிக்கத் தவறலாம். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் இந்த பணிகள் உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டு வேறு சில சக ஊழியர்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களில் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இதற்கு ஒரு நல்ல உணவை பராமரிக்கும் போது நீங்கள் பழங்கள் மற்றும் பச்சை இலை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். திருமணமானவர்கள் இந்த வார தொடக்கத்தில் இருந்து தங்கள் குழந்தைகளின் மீது சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரது உடல்நிலைக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் எதிர்காலத்தில் உங்கள் நிதிநிலை மோசமாகும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
வியாழன் சந்திரன் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் அமைவதால் வியாபாரம் தொடர்பான உங்கள் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் பெயர்ச்சி நிலை காரணமாக இந்த வாரம் தொழிலில் பதவி உயர்வுக்கான பல சுப வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக முன்பு மோசமடைந்து இருந்த நிலைமை இந்த காலகட்டத்தில் மீண்டும் பாதைக்கு வரும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் படிப்பு தொடர்பாக பெற்றோரிடமிருந்தோ அல்லது பெரியவர்களிடமிருந்தோ ஒருவித கண்டனத்தை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்கள் மனநிலை மோசமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே எந்த வேலையையும் செய்யாதீர்கள். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. கண் சம்பந்தமான கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்தவர்களின் வாழ்வில் இந்த வாரம் சிறப்பான பலன்களை தருகிறது. இந்த காலகட்டத்தில் சந்திரன் ராசியிலிருந்து 6வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் உங்கள் கண்களை சரியான மற்றும் சரியான கவனிப்பில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் அவற்றை மேம்படுத்த நீங்கள் எந்த முடிவையும் எடுக்கலாம். உங்கள் முன் பணம் இருக்கும் வரை உங்கள் செலவுகள் அதே வேகத்தில் அதிகரிக்கும் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் எல்லா பணமும் தீர்ந்து விடுவதற்கு முன் உங்கள் கூடுதல் பணத்தை நீங்கள் எளிதாக பெற முடியாத இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். இதற்காக அந்த பணத்தை உங்கள் பெற்றோருக்கும் கொடுக்கலாம். ஏனெனில் எதிர்காலத்தில் இந்த பணத்தை பயன்படுத்துவதன் மூலம் பல நிதிச் சிக்கல்களில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த வாரம் நீங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது உங்கள் ஆலோசனைகளையும் உங்கள் பார்வையையும் திணிப்பீர்கள். இருப்பினும் இதை செய்வதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இது உங்கள் உருவத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்காது. உண்மையில் நீங்கள் மற்றவர்களை கோபப்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு எதிராக நிற்கச் செய்யலாம். இந்த வாரம் உங்கள் தொழில் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சரியான பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள் என்பதை இது காட்டுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களில் சிலர் விரும்பிய பதவி உயர்வையும் பெறலாம். வீட்டை விட்டு வெளியே உள்ள ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை பெற நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே இருக்கும். எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டில் கேது அமைந்திருப்பதால் தேவையான தன்னம்பிக்கை குறைபாட்டை நீங்கள் உணரலாம். இதனால் எந்த முக்கிய முடிவும் எடுக்க முடியாது. எனவே உங்கள் தோள்களில் நிறைய தங்கியுள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதை மனதில் வைத்து சரியான நேரத்தில் சரியான மற்றும் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். இந்த வாரம் வியாழன் சந்திரனின் ராசிக்கு 7வது வீட்டில் அமைந்திருப்பதால் நிதி சிக்கல்கள் தொடர்பாக நீங்கள் முன்பு திட்டமிட்டது முற்றிலும் பயனற்றதாகிவிடும். இதன் காரணமாக நீங்கள் கடனாக பணம் எடுக்க வேண்டியிருக்கும். மேலும் அது உங்களை மன அழுத்தத்திற்கும் ஆளாக்கும். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் நேரமாக இது இருக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன் இருக்கும். இதன் காரணமாக முதலில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கலை நீங்கள் சந்திக்க நேரிடும். மற்றவர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வது சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுவது மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் சிறந்த மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. ஆனால் இந்த வாரம் உங்களுக்குள் இருக்கும் அதீத பாதுகாப்பின்மை உணர்வு உங்களை மற்றவர்களின் ஆலோசனையை பெறுவதை தடுக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய மற்றும் முக்கியமான முடிவுகளை தனியாக எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த வாரம் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் மனதில் தேவையற்ற சந்தேகங்களை உருவாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதைச் செய்யாமல் உங்கள் படிப்பை பற்றி உங்கள் மனதில் எழும் கேள்விகளை தீர்ப்பது நல்லது. தேவைப்பட்டால் தொழில்முறை படிப்பில் சேர்க்கை எடுத்து உங்கள் தகுதிகளை அதிகரிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. ஆரோக்கிய ஜாதகம். ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்த ஒரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது. நீங்கள் அவ்வப்போது சில சிறிய உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் உங்கள் ஆரோக்கியம் முந்தைய காலங்களை விட கணிசமாக மேம்படும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்களை உணருவீர்கள். சந்திரன் லக்னத்தில் இருந்து 6வது வீட்டில் வியாழன் அமைவதால் இழப்பீடு மற்றும் கடன் போன்றவற்றில் நீண்ட காலமாக பணம் எங்காவது சிக்கியிருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு இறுதியாக அந்த பணம் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் பல சுப கிரகங்களின் நிலை மற்றும் பார்வை உங்கள் ராசி பலருக்கு நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பை குறிக்கிறது.
இந்த வாரம் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின், குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நடத்தையால் நீங்கள் கொஞ்சம் எரிச்சலடைவீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும், மேலும் அவர்களுடன் உங்களுக்கு தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் வாரத்தின் ஆரம்பம் தொழில் ரீதியாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பயணம் தொடங்கும் என்பதால் அவ்வாறு செய்வதற்கு முன் கண்டிப்பாக உங்கள் பெற்றோரிடம் அனுமதி பெறுங்கள். இல்லையெனில் அவர்கள் பின்னர் ஆட்சேபனைகளை எழுப்பலாம் மற்றும் மற்றவர்கள் முன் உங்களை சங்கடப்படுத்தலாம். இந்த வாரம் பல மாணவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பின் பலனை கொடுத்து வெற்றியை அடைய ஞான தேவன் செயல்படுவார். இதனுடன் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் உங்கள் நிறுவனத்தில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் நிறுவனத்தைச் சேர்ந்த சில சுயநலவாதிகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் சரியாக சாப்பிட முடியாமல் இருப்பீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் நீங்கள் கூட்டாக வியாபாரம் செய்தால் இந்த வாரம் உங்கள் துணையுடன் உங்கள் உறவை மேம்படுத்த வேண்டும். ஏனென்றால் இதை செய்தால் மட்டுமே அவர்களின் உதவியுடன் நீங்கள் நல்ல நிதி லாபத்தை பெற முடியும். எனவே இதை மனதில் வைத்து உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் நகர்த்திக் கொண்டே இருங்கள். உங்கள் பரபரப்பான வாழ்க்கையில் சிறிது ஓய்வு மற்றும் தளர்வுகளை உறவினர்களுக்கு ஒரு சிறிய விஜயம் வழங்கும். சந்திரன் ராசியில் இருந்து மூன்றாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்திற்கு போதுமான நேரத்தை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்கள் மீது அக்கறை கொண்டிருப்பதாக அவர்கள் உணரட்டும். இதற்காக அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். உங்களைப் பற்றி புகார் செய்ய அவர்களுக்கு வாய்ப்பளிக்காதீர்கள். கூட்டுத் தொழிலில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான கடந்த நஷ்டங்களிலிருந்தும் மீண்டு வர உதவிகள் கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் நல்லது என்று நிரூபிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய நபர்களை சந்திப்பீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான சரியான திட்டங்களை எடுப்பீர்கள். பல மாணவர்களின் அதீத தன்னம்பிக்கையும் சோம்பலும் இந்த வாரம் அவர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமையும். எனவே நீங்கள் இந்த அறிகுறிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் இலக்கை நோக்கிய பந்தயத்திலிருந்து உங்களை விலக்கிக் கொள்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் கேது அமைவதால் உங்களின் உடல் நலக்குறைவால் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிப்பதைக் காண்பீர்கள். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். ஏனென்றால் பலவீனமான உடலும் ஒரு நபரின் மனதை பலவீனப்படுத்துகிறது என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி ஆதாயங்களை செய்கிறீர்கள் என்றால் நாளையும் இது போன்ற நிலைமை தொடர வேண்டிய அவசியமில்லை என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு எதிர்கால பொருளாதார சவால்களுக்கும் முன்கூட்டியே தயாராகி நீங்கள் புத்திசாலித்தனமான முதலீடுகளை மட்டுமே செய்வது நல்லது. எனவே உழைத்து சம்பாதித்த பணத்தை எந்த ஒரு திட்டத்திலும் கவனமாக சிந்தித்த பிறகே முதலீடு செய்யுங்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த வாரம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் அதில் முழுமையாக பங்கேற்பது முக்கியம் மற்றும் வெறும் மௌன பார்வையாளராக இருக்காதீர்கள். உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ள இந்த வாரம் உங்களுக்கு உதவும். இதற்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் அன்பும் பார்வையும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் ஒரு பெண் சக ஊழியர் உங்கள் அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு பெண்ணுடன் உங்களின் எண்ணங்கள் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான சில திட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதால் அந்த விஷயங்களை உங்களிடமே வைத்துக் கொள்ளாமல் அவள் வேறு ஒருவரிடம் சொல்லி அது உங்களுக்கு பிரச்சினைகளை உண்டாக்கக்கூடும். இந்த வாரம் பல மாணவர்கள் தேர்வில் தங்கள் கடின உழைப்பின் முடிவுகளை பெற மாட்டார்கள். இது அவர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் இருப்பதை புரிந்து கொண்டு உங்களை அமைதிப்படுத்த வேண்டும். இதை புரிந்து கொண்டு உங்கள் கடின உழைப்பை மீண்டும் தொடங்குங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியில் இருந்து இரண்டாவது வீட்டில் அமைவதால் நீங்கள் அனைத்து வகையான பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருப்பீர்கள். யாருடைய எதிர்மறையான தாக்கம் உங்கள் ஆரோக்கியத்திலும் தெரியும். நீங்கள் அரசு துறையில் பணிபுரிபவராக இருந்தால் இந்த வாரங்கள் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஏனெனில் இந்த காலங்களில் நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பலன்களையும் வெகுமதிகளையும் பெற வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் சுறுசுறுப்பான, உற்சாகமான மற்றும் அன்பான நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் பெறுவீர்கள்.
இந்த வாரம் உங்கள் மனம் உங்கள் வேலையை விட உங்கள் வசதிகளை நிறைவேற்றுவதில் அதிக கவனம் செலுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும், உணர்ச்சிகரமான விஷயங்களை தவிர்க்கவும். இல்லையெனில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படலாம். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி அல்லது ஏதேனும் ஒரு பாடம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் அவை முற்றிலும் நிவர்த்தி செய்யப்படும். குறிப்பாக ஹார்டுவேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ், கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை போன்ற துறைகளில் படித்துக் கொண்டிருக்கும் இந்த ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப மகத்தான வெற்றியை பெறலாம். எனவே அற்ப விஷயங்களையோ அல்லது வீட்டு பிரச்சனைகளையோ நினைத்து நேரத்தை வீணாக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 4, 2024 முதல் மார்ச் 10, 2024 வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதில்லை. சந்திரனின் ராசியில் ராகு முதல் வீட்டில் அமைவதால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க யோகா மற்றும் உடற்பயிற்சியை உங்கள் அன்றாட வழக்கத்தில் இணைத்துக் கொள்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் ஒருவித பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களின் பிஸியான வழக்கத்தில் இருந்து சிறிது நிவாரணம் அளிக்கும் என்றாலும் இந்த பயணம் உங்களுக்கு சோர்வையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கலாம். இந்த பயணத்தின் போது உங்கள் முயற்சியின் மூலம் நிதி ரீதியாக நல்ல பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் வெற்றி பெறும் போது இந்த சோர்வு அனைத்தும் மறைந்துவிடும். இந்த வாரம் நீங்கள் வீட்டு வேலைகளில் ஆர்வம் காட்டலாம் மற்றும் வீட்டில் உள்ள மற்ற பெண்களுக்கு உதவலாம். இது குடும்பத்தில் மரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மற்ற உறுப்பினர்களுடன் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தவும் உதவும். இந்த வார தொழில் கணிப்பு. இந்த ராசியின் வணிகத்துறையுடன் தொடர்புடையவர்கள் பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையிலிருந்து சாதகமான பலன்களை பெற முடியும் என்பதை குறிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் அவர்கள் பல்வேறு துறைகளில் நல்ல வருமானம் ஈட்டவும் வாய்ப்புள்ளது. இந்த வாரம் பல மாணவர்களின் உடல்நிலை மோசமடையக்கூடும். இதன் காரணமாக படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலிருந்தே கவனித்து நல்ல மருத்துவரை அணுகவும். நன்றி. வாழ்க வளமுடன்.